அனைவருக்கும் நாடி கார்த்தியின் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கிற நம்பிக்கையோட கல்லணையிலிருந்து நாற்பது நிமிஷம் ட்ராவலில் கடுவெளின்ற சிறிய கிராமத்துக்கு போயிட்டுருக்கோம். இங்கே சோழர்களால் கட்டப்பட்ட சிவாலயம் இருக்குது. இந்த கோயிலுடைய சிறப்புகள் எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். தஞ்சையை சோழர்கள் ஆண்ட பொழுது நிறைய சிவாலயங்கள் கட்டியிருந்தாங்க. அதில் இந்த கோவில் இருபத்தேழு நட்சத்திரங்கள் ஒன்றான பூராட நட்சத்திரத்துக்குள்ள பிறந்தவங்க இந்த கோவிலுக்கு வந்துட்டு போகும் பொழுது அவங்களுக்கு நிறைய நன்மைகள் உண்டாகிறதாகவும் அவங்களுடைய தோஷங்கள் நீங்கப்படுறதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவில் திருவையாறுலேருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்துலேயும் திருக்காட்டுப்பள்ளியிலேருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்துலேயும் இருக்குது. இங்கே வர்றதுக்கு நம்ம நிறைய அரசு போக்குவரத்து கழகம் இயங்குது. கடவுளின்ற கிராமத்தில் நம்ம இறங்கிட்டோம்னா அதுலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. நம் தமிழகத்தில் பொதுவாகவே எல்லா ஆலயங்களுமே காலையில் ஆறு மணிக்கு திறந்து மதியம் பன்னெண்டு மணிக்கு நடை சாத்துவாங்க. அதுபோல் சாயந்தரம் நாலு மணிக்கு திறந்து இரவு எட்டு மணிக்கு நடை சாத்தப்படும். ஆனால் இந்த கோவிலில் மட்டும்தான் தினமும் காலையில் ஒன்பது மணிக்கு திறந்து பத்து மணிக்கு நடை சாத்திடுவாங்க. அதுபோல் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு திறந்து ஆறு மணிக்கெலாம் நடை சாத்திடுவாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் தான் கோவில் திறந்திருக்கும். இந்த ஒரு நாள் மட்டும், அதாவது இந்த பூராட நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்று ஒரு நாள் மட்டும்தான் காலையில் ஆறு மணியிலிருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும், சாயந்தரம் நாலு மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த சிவாலயத்தில் நந்தீஸ்வரன் கோபுரத்திற்கு வெளியில் தனி மண்டபத்தில் காட்சி தருவார். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு சமயம் இந்த இடத்துல சித்தர் வந்து சிவனை நினச்சி தவம் செய்கிறாங்க. அந்த தவத்தை மெச்சி சிவபெருமான் காட்சி தரும் பொழுது நந்தீஸ்வரன் வந்து தன்னால் அவருக்கு எந்த தடையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி வெளியில் நின்று பாதுகாத்ததாகவும் இங்கே ஐந்து நந்தி மண் தனி மண்டபத்தை நம்மளால் பார்க்க முடியும். எம்பெருமான் ஆகாசபுரீஸ்வரன்ற பெயர்லேயும் அம்பாள் மங்களாம்பிகை என்ற பெயர்லேயும் அருள் பாலிக்கிறாங்க. அம்பிகைக்கு நேராக இருக்கக்கூடிய நந்தி செவி கொடுத்து சாய்ந்த மாதிரி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். நாங்கள் போன அன்னைக்கு பூராட நட்சத்திரம் இருந்ததுனால மதியம் ஒரு மணி வரைக்கும் பூஜை நடந்ததை எங்களால் பார்க்க முடிஞ்சது. இதை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அம்பிகைக்கும் அருகிலேயே பைரவர் சிலையும், திருப்பதியில் வெங்கடாஜலபதி நின்ற கோலத்தில் காட்சி தர மாதிரி இங்கே சீனிவாச பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி தருவார். அம்பிகை சன்னதி வழியாக வெளியில் வந்தோம்னாக்கா வெளிப்புறத்தில் விநாயகர் பெருமான், தட்சிணாமூர்த்தி, கஜலட்சுமி, லிங்கோத்பவர் இவங்களெல்லாம் நம்ம வணங்க முடியும். இந்த இடத்துல முருகப்பெருமான் வள்ளி தேவியானோட காட்சி தராமல் ஆண்டி கோலத்தில் பால தண்டாயுதபாணி அப்படிங்கிற பெயரில் அருள் செய்கிறாரு.
கடுவெளி என்ற சொல்லுக்கு பரந்தவெளின்ற பொருள் இருக்குது. இந்த பொருளுக்கு ஏற்ப ஆகாயத்தை முதன்மையாக கொண்டிருக்கக்கூடிய இந்த சிவபெருமான் ஆகாசபுரீஸ்வரர் என்ற பெயர்லையும், அம்பிகை திருமண தடை நீக்கி மங்களம் அருளக்கூடிய நாயகியாக இருக்கிறதுனால மங்களாம்பிகை என்ற பெயர்லையும் அருள் செய்கிறாங்க. இந்த கோவிலுக்கு பூராட நட்சத்திரத்தில் மட்டும் பிறந்தவங்க வரணும்னு அவசியம் இல்லை. யாரெல்லாம் புதுசாக கட்டடம் கட்ட ஆரம்பிக்கிறாங்களோ, கட்டடப்பணி தொடங்க இருக்கிறாங்களோ, அவங்க எல்லாருமே இந்த கோவிலுக்கு ஒரு முறை வந்துட்டு போனோம்னா அந்த கட்டடப்பணி வந்து எந்தவித தடங்களும் இல்லாமல் சிறப்பாக அமையுன்ற நம்பிக்கை இருக்குது. அதுபோல் ஆகாயத்தை தொடுற அளவுக்கு உயர்ந்து நம்ம கட்டுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்குது. இந்த கோவிலுக்கு திருவிழா வந்து ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு நடக்கக்கூடிய அன்ன அபிஷேகம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும், எல்லா பிரதோஷ காலங்களும் இந்த இடத்துல சிறப்பு பூஜைகள் நடைபெறதாகவும் சொல்கிறாங்க. இயற்கை சூழலோடு இருக்கக்கூடிய இந்த திருக்கோவிலுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணில் தான் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அந்த சமயத்தில் தான் கடுவெளி சித்தருக்கான உருவ சிலை கிடைச்சதாகவும், அதன் பிறகு தான் இந்த கோவிலில் தனி சன்னதி அமைச்சு நிறுவப்பட்டிருக்கு. நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாளொரு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டி. இது வந்து கடுவெளி சித்தருடைய பாடல். இந்த பாடல் எழுதப்பட்ட பலகையை அவரோட சன்னதியில் நம்மளால் பார்க்க முடியும். இதன் பிறகு தான் இவர் கடுவெளி சித்தர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லை, இவருக்கு சிவபெருமான் நடனம் ஆடிக்கொண்டே காட்சி தந்தது ஒரு சிறப்பு. இந்த கோவிலில் நடராஜ சபை அப்படின்னு சொல்லி தனி சபை கிடையாது. இதற்கான காரணம் என்னன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியல. ஆனால் நம்ம மற்ற சிவாலயங்களில் நடராஜ சபைன்னு சொல்லி நம்ம தனி சபையை பார்க்க முடியும். இந்த சிவாலயத்தில் தை மாதம் வரக்கூடிய பூச நட்சத்திரம், பங்குனி மாதம் வரக்கூடிய உத்திர நட்சத்திரம், எம்பெருமானுக்கு சிவராத்திரியும் அம்பிகைக்கு நவராத்திரியும் இந்த நாட்களில் இங்கே சிறப்பு வழிபாடு இருக்குது. இதயம் சம்பந்தமான நோய்களில் கஷ்டப்படுறவங்களும் இந்த கோயிலுக்கு ஒரு முறை வந்துட்டு போனாங்கன்னா அவங்களுக்கும் நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. நாங்கள் போன அன்னைக்கு பூராட நட்சத்திரம் இருக்குன்றது தெரியாமையே நாங்கள் கோவிலுக்கு போயிருந்தோம். அந்த சமயத்தில் சிவபெருமான் எங்களுக்கு ஒரு மணி வரைக்கும் காட்சி தந்து எங்களுக்கு அருள் செஞ்சது நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே நீங்கள் இந்த இடத்துக்கு போயிருந்தீங்கன்னா உங்களுடைய அனுபவத்தை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம் சொந்தம் தொடர மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பது உங்கள் நாடி கார்த்தி. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.